எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன தெரியுங்களா பார்க்க போகிறோம் பாருங்க. அதாவது புரட்சி தலைவர் ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு பாடலை எழுதுறதுக்காக கவிஞர் முத்துலிங்கத்தை வரவழைக்கிறாரு. முத்துலிங்கம் வந்துடுறாரு. முத்துலிங்கத்துக்கிட்ட புரட்சி என்ன சொல்றாரு, தான் நடிக்கக்கூடிய படத்துக்கு ஒரு பாடல் வேணும். அது என்ன பாடல்னா பிள்ளையனுடைய பிறந்த நாள் வாழ்த்து பாடல். அதாவது குழந்தைக்கு பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி கதாநாயகன் வாழ்த்து பாடல் பாடுற மாதிரியான ஒரு பாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒன்று சொல்றாரு. என்ன தெரியுங்களா? அப்படி நீங்க எழுதக்கூடிய இந்த பாடல் இனி எந்த குழந்தை எந்த பிள்ளைக்கு பிறந்தநாள் கொண்டாடினாலும் இந்த பாடல் தான் ஒலிக்கணும், அந்த அளவுக்கு சிறப்பம்சம் வாய்ந்ததா அமையணும், அப்படி ஒரு பாடலை நீங்க எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இவரும் சரிங்க, நான் பிறந்தநாள் வாழ்த்து பாடல் எழுதிட்டு வர்றேன் அப்படின்னு கிளம்பிடுறாரு. ஆக கவிஞர் முத்துலிங்கம் எழுதக்கூடிய அந்த பாடல் ஒவ்வொரு குழந்தையினுடைய ஒவ்வொரு பிள்ளையினுடைய பிறந்தநாள் வாழ்த்து பாடலாக அது அமைஞ்சிருது. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடலை நம்ம கேட்டு மகிழ்ந்துக்கிட்டு வர்றோம். பிள்ளையினுடைய பர்த்டேவுக்கு அதை ஒளிபரப்பி கேட்டு மகிழ்ந்துட்டு வர்றோம். அப்படி எல்லாருடைய பிள்ளைகளுக்கும் வாழ்த்து பாடலாக அமைஞ்ச பாடல் முக்கியமாக நாம் கொண்டாடக்கூடிய ஒரு பிள்ளைக்கு அந்த பாடல் ஒரு வாழ்த்து பாடலாக அமையுது. அது எந்த பிள்ளைக்கு என்ன பாடல் என்ன படம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீனஸ் பிக்சர் சார்பாக தயாரிக்கப்பட்ட படம் ஊருக்கு உழைப்பவன். இந்த படத்தில் புரட்சி தலைவர் இரு வேடங்கள் நடிச்சிருக்கிறாரு. புரட்சி தலைவருக்கு ஜோடியா வெண்ணிற ஆடை நிர்மலா வாணீஸ்வரி நடிச்சிருக்கிறாங்க. மற்றும் PS Veerappa உள்பட பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் அதாவது புரட்சியில் சொன்னார் பார்த்தீங்களா, குழந்தைக்கு வாழ்த்து பாடல் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து பாடல் எந்த சுச்சுவேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது புரட்சி தலைவர் டபுள் ஆக்டிங்னு சொல்லியிருக்கிறோம். அதில் ஒருத்தருக்கு ஜோடி வெண்ணிற ஆடை நிர்மலா, இன்னொருத்தருக்கு ஜோடி வாணீஸ்வரி. அதாவது வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு ஜோடியாக வரவங்க அவங்க வந்து ஒரு கோடீஸ்வரவங்க, ஒரு பெரிய பணக்காரங்க. வாணீஸ்வரிக்கு ஜோடியாக நடிக்கக்கூடியவங்க ஏழைங்க. வாணீஸ்வரிக்கு ஜோடியாக புரட்சியர் நடிக்கிறார் பத்தியா, அவருக்கு தான் பெற்ற ஒரு குழந்தை, அவங்க குடும்பம். அதே போல இன்னொரு MGR இருக்காரு பார்த்தீங்களா, வெண்ணிறாடை நிர்மலா கோடீஸ்வரன் குடும்பம்னு, அவங்களுக்கு அது ஒரு தனி குடும்பம். இப்ப இந்த கதையில கோடீஸ்வரன் நடிக்கக்கூடியவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையில இருந்து அவரை காப்பாத்துறதுக்காக இந்த வாணீஸ்வருக்கு ஜோடியா இருக்காரு பாத்தீங்களா, ஏழை குழந்தைக்கு தந்தையா இருக்காரு. அவரு அங்க அதாவது வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு கணவனாகவும் அந்த குழந்தைக்கு தந்தையாகவும் நடிக்கிறாரு. ஆக ஒரு குழந்தைக்கு தான் பெற்ற குழந்தைக்கு தந்தையாகவும் இன்னொருத்தருக்கு தான் நண்பன் பெற்ற குழந்தைக்கு தந்தையாகவும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப கதை பிரகாரம் பார்த்தா இந்த கோடீஸ்வரன் வீட்டு குழந்தைக்கு தந்தையா நடிச்சுக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கு பிறந்தநாள் வருது. அந்த பிறந்த நாளைக்கு நல்ல செலிப்ரேஷன் சூப்பராக கொண்டாடுறாங்க. எல்லா கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே அந்த மாளிகை அமர்க்களமாக இருக்குது. அப்போ அந்த குழந்தை, அப்பா ஒரு பாட்டு பாடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்குது. உடனே இல்லைம்மா வேணாம் நான் பாடலை அப்படின்னு தலைவர் சொல்கிறார். இல்லைங்கப்பா நீங்கள் பாடுங்கப்பா அப்படின்னு அந்த குழந்தை கேட்குது. வெண்ணிறாடை நிர்மலா என்ன சொல்கிறாங்க, ஏங்க குழந்தை ஆசையாக கேட்குது இல்லை பாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. புரட்சி தலைவர் ஏன் பாட மறுக்கிறாருன்னா, அங்கே அதாவது தான் பெற்ற குழந்தை அங்கே உயிருக்கு ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருக்குது. அங்கே என்ன ஆச்சோ ஏதாச்சு, குழந்தைக்கு என்ன ஆபத்து எப்படிங்கிற உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே புரட்சி தலைவருடைய சொந்த குழந்தைக்கு அங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே இந்த குழந்தைக்கு வாழ்த்து பாடல் பாடுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுறாரு. ஆக அவருடைய சொந்த குழந்தைக்கு உயிருக்கு போராடி அந்த குழந்தையை காப்பாற்றணுங்கிற ஒரு கடமை அவருக்கு இருக்குது. ஆனா அங்க அவர் இல்லை, இங்க இவர் இங்க வந்து இவர் இந்த குழந்தைக்கு தந்தையா நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இந்த குழந்தைக்கு எப்படி ஒரு சந்தோஷமான பாடலை பாடுறது அப்படிங்கிறமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன். அங்க அந்த குழந்தை நினைச்சு சோகமா பாடுறதா, இந்த குழந்தைய நினைச்சு சந்தோஷமா பாடுறதா நினைச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்டத்துல இவர் இப்ப பாடி ஆகணும். இந்த சுச்சுவேஷனுக்கு தான் பாடல் வேணும் அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்றாரு. இவரும் கிளம்பிடுறாரு பாடல் எழுதிட்டு வர்றதுக்கு. இப்போ இவர் என்ன தெரியுங்களா ஒரு பல்லவி எழுதுறாரு. அதாவது கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய பல்லவி பாருங்க. நெஞ்சுக்குள்ளே அன்பு என்னும் கடல் இருக்குது, அதை நினைக்கையிலே பாசம் என்னும் அலையடிக்குது, என் கண்ணுக்குள்ளே குழந்தை என்னும் மலர் சிரிக்குது, என் கவிதைக்குள்ளே மழலை ஒன்று குரல் கொடுக்குது, எது நடக்கும் எது நடக்காது என்று யாருக்கும் தெரியாது, எது கிடைக்கும் எது கிடைக்காது இது இறைவனுக்கும் புரியாது.
இதுதான் வந்து அவரு இந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு எழுதுன ஒரு பல்லவி. இதை பார்க்குறாரு ப்ரொடியூசர், படத்தினுடைய தயாரிப்பாளர் பார்த்துட்டு அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குதுன்னு பாராட்டுறாரு. அதாவது இந்த படத்தினுடைய வசனகர்த்தா சண்முகம் அவர்களும் அருமையாக இருக்குதுன்னு பாராட்டுறாரு. எப்பயுமே புரட்சி தலைவர் ஒரு படத்துக்கு பாடல் எழுதுறாங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 பல்லவியாவது இருக்கணும், அதிகம் நூற்றுக்கணக்கில் கூட போகும். இப்போ ஒன்று எழுதிட்டாரு. சரி, அடுத்து பல்லவி எழுதணுமில்ல, அதுக்காக இவர் MS விஸ்வநாதன் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் சரி கொஞ்ச நேரம் அப்படியே காலார நடந்துட்டு வர்றாங்க அப்படின்ட்டு கவிஞர் முத்துலிங்கம் அப்படியே வாக்கில் போயிட்டு இருக்கிறாரு. நடிகர் திலக வீடு வரைக்கும் அப்படியே போறாரு. போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஃபியட் கார் வந்து பக்கத்தில் நிற்கிது. அப்படியே போய்கிட்டு இருக்கிறாரு. அவர் பக்கத்துல இருந்து ஒரு ஃபியட் கார் வந்து நிற்கிது. அந்த கார்ல இருந்து நடிகர் ஐசரி வேலனும் நடிகர் கண்ணனும் வந்து இறங்குறாங்க. இறங்கி கவிஞர் முத்துலிங்கத்தில் என்ன தெரியுங்களா சொல்றாங்க, நீங்க புரட்சி தலைவர் MGR பத்தி எழுதின MGRின் பிள்ளை தமிழ் அப்படிங்கிறத அந்த இலக்கியம் இந்த வார பத்திரிகையில வந்திருக்குது, அதை பார்த்து ரொம்ப அருமையா இருக்குது அப்படின்னு நம்ம தலைவர்கிட்ட முத்துசாமி அவர்கள் முத்துசாமி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. தலைவரும் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்க இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அதாவது கவிஞர் முத்துலிங்கத்துக்கு ஒரு அப்படி ஸ்பார்க் ஆகுது. சரி, நாம MGRின் பிள்ளை தமிழ் அப்படிங்கிற ஒரு இலக்கியம் எழுதணும், அது நல்லா இருக்குதுன்னு புரட்சி தலைவர் பாராட்டு வாங்கிட்டோம், இதையே நம்ம பல்லவியா வச்சு எழுதுனா என்ன அப்படிங்கிற மாதிரி பிள்ளை தமிழ் பாடுகிறேன் ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பல்லவியை எழுதி MS Viswanathan கிட்ட கொடுக்குறாரு. அதை வாங்கி MS Viswanathan பார்த்துட்டு பல்லவி அருமையா இருக்குது, இதுக்கு நீங்க சரணமும் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க சொன்னீங்கன்னா இது அப்படியே டியூன் போட்டு தலைவர்கிட்ட காமிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி கவிஞர் முத்துலிங்கம் பிள்ளை தமிழ் பாடுகிறேங்கிற பல்லவியும் எழுதி அந்த சரணமும் எழுதுறாரு. அதுக்கு வந்து இவர் டியூன் போடுறாரு, மெட்டு அமைச்சு டியூன் போடுறாரு. அதை கேளுங்க. பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மலருக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். அடுத்து பாருங்க சரணம். இதை எழுதிட்டு அதுக்கு டியூன் போட்டாரு. அடுத்து சரணத்துக்கு டியூன் போடுறாரு MSP. பாருங்க.
வானமலை துளியாவும் முத்தாக மாறாது, வண்ணமிகு மலர் யாவும் உன் போல சிரிக்காது, தேடி வைத்த பொருள் யாவும் தேன் மழலையாகாது, திருவிளக்கின் ஒளியழகும் உன்னழகை காட்டாது, பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன். இதை எழுதிட்டாரு. ரெண்டு பல்லவி எழுதியாச்சு, சரணம் எழுதியாச்சு. தலைவருக்கு மூணாவது ஒரு பல்லவி எழுதணும்ல, அந்த பல்லவி பாருங்க. தேவலோக வாசலிலே தெய்வ குழந்தை நிற்கிறது, பூவில் வாழும் தேவதைகள் பசும் பொன்மழை பொழிகின்றது அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டாரு. இப்ப கரெக்டா அவர் கையில மூணு இருக்குது, மூணு பல்லவியும் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு நேராக புரட்சி தலைவரை பார்க்க போறாரு. புரட்சி தலைவர் சத்யா ஸ்டுடியோவில் நவரத்னம் படப்பிடிப்புல இருக்கிறாரு. பக்கத்தில் லதா இருக்கிறாங்க, நீலகண்டன் இருக்கிறார் டைரக்டர், ஏபி நாகராஜன் இருக்கிறாரு, சங்கர் இருக்கிறாரு. இவங்க அந்த மூணு பல்லவியுமே பார்க்குறாங்க. மூணு பல்லவியும் பார்த்துட்டு ஏபி நாகராஜன் ஃபர்ஸ்ட் எழுதுனாங்களே நெஞ்சுக்குள்ளே அன்பு என்னும் கடல் இருக்குது, அதை சூஸ் பண்றாரு. இவர் வந்து இன்னொருத்தர் வந்து என்ன சொல்றாரு, தேவலோக வாசலிலே தெய்வ குழந்தை நிற்குது, அதை சூஸ் பண்றாரு. ஆனா நமது மக்கள் திலகம் எந்த பல்லவி சூஸ் பண்றாரு? பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், இந்த பல்லவி இந்த சரணம் நல்லா இருக்குது, இந்த பாடல் மிக மிக பாப்புலர் ஆகும், ஆக இதையே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு சொல்றாரு. ஆக பாருங்க, அதாங்க புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் சொன்னது போலவே அந்த படத்துல பல பாடல்கள் இருக்குது. அழகின்னும் ஓவியம் எங்கே, உன்னை எழுதிய ரவிவர்மன் இங்கே, இந்த பாடல் இருக்குது. இதுதான் முதல் ராத்திரி அன்பு காதலி என்னை ஆதரி, இந்த பாடல் இருக்குது. இரவு பாடகன் ஒருவன் வந்தான், நெஞ்சில் இரண்டு பாடல்கள் கொண்டு வந்தான், காற்றினிலே வந்த தேவதைக்கும் தென்றல் காற்றினிலே ஒன்றை தூது விட்டான். இப்படி எல்லா பாடல்களும் இருந்தாலும் எல்லா பாடலும் நல்ல பாடல்கள் தான். ஆனா பிள்ளை தமிழ் பாடுகிறவங்க பாடு பயங்கரமான ஒரு பாப்புலர் ஆனிச்சு.
ஆக அப்படி புரட்சி தலைவர் சொன்ன அந்த பாடல் மிக பாப்புலராகி நம்ம இன்னைக்கு பார்த்து எல்லா குழந்தைகளுக்கும் அது ஒரு பிறந்தநாள் பாடலாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஜென்ரலான ஒரு விஷயம் உங்ககிட்ட இப்போ நான் சொல்றேன் பாருங்க. அதாவது புரட்சி தலைவர் ஒரு பாடல் எப்படி அமையணுங்கிறத பத்தி சொல்றது ஒரு இது பாருங்க. புரட்சி தலைவர் பெற்ற குழந்தை ஒரு இடத்துல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குது. அது என்ன ஆகுது, ஏதாகுது, அதனுடைய நிலைமை என்னன்னு இவருக்கு தெரியல. அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒரு இதயத்துல ஒரு பக்கம் தேங்கி கிடக்குது. ஆனா இங்க வேறொரு குழந்தைக்கு தந்தையா நடிச்சுக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா. அந்த குழந்தை அப்பா ஒரு பாட்டு பாடுங்கப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த குழந்தைய, அதாவது இது வேற யாரோடைய குழந்தை, அந்த குழந்தை கேக்குதுங்கிறதுக்காக தனதனுடைய குழந்தையினுடைய அந்த அவல நிலையை கூட நினைக்காம அந்த குழந்தைக்காக இவர் பாடுறாரு பாத்தீங்களா பாட்டு. நீங்க நினைக்கலாம், ஏப்பா சொந்த குழந்தையை விட்டுட்டு அடுத்தவங்க குழந்தைக்கு அப்படி பாடணுங்கிற அவசியம் ஏன் வந்ததுன்னு கூட நீங்க கேட்கலாம். புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குங்க தன்னலம் கருதாத பொதுநலம் கருதவர். எப்படிங்க? தன்னலம் கருதாத பொதுநலம் கருதக்கூடியவர் தான் புரட்சி தலைவர். ஆக தனக்கு தான் குடும்பத்துக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஊருங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஊர் மக்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் ஊருக்கு உழைப்பவன் அப்படிங்கிற டைட்டிலே அந்த படத்துக்கு வச்சாங்க. ஏன்னா நீங்க நினைக்கலாம், ஊருக்கு உழைப்போம்னா இது ஒரு அரசியல் படமா இருக்கும், இது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய படமா இருக்கும் அப்படின்னு கூட நினைச்சுதான் நீங்க படம் பார்க்கணும்லாம் போயிருப்போம். ஆனா அது இல்லை. ஒரு குழந்தைக்கு பாரதியார் சொன்ன மாதிரி தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தனை அழித்திடுவோம். அந்த ஒருத்தருக்கு உணவு இல்லைனாலும் ஜெகத்தனை அழித்திடுவோம் அப்படிங்கிறத பாடின மாதிரி இவரு அந்த ஒரு குழந்தைக்கு செய்யறதும் ஒண்ணுதான், இந்த ஊருக்கு செய்யறதும் ஒண்ணுதாங்கிறத அந்த அதாவது அவ்வளவு பேர் அந்த ஊருக்கு உழைப்பினுடைய டைட்டில அதுல காமிச்சிருப்பார். புரட்சி தலைவர் ஏன் இந்த பிள்ளை தமிழை சூஸ் பண்ணியிருக்காரு? நமக்கே ஒரு இதுதான். ஏன்னா அதுலேயும் நல்ல நல்ல வார்த்தைகள் தானே வந்துச்சு ரெண்டு பல்லவிலையும். புரட்சி தலைவர் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பல்லவி. ஏன் இந்த 2 பல்லவி விட்டுட்டு இதை மட்டும் பிள்ளை தமிழ் பாடுகிறேன் அப்படின்னு சூஸ் பண்ணாரு? மற்ற 2 பல்லவி எழுதினார் பார்த்தீங்களா, அதுல சோகமான வரிகள் வருது. அதாவது அந்த இன்னொரு குழந்தைய பத்தின சோகமான வரிகள் வருது ரெண்டுலேயுமே. ஆக நம்ம இதில் என்ன சொல்ல வர்றோம், ஒரு குழந்தைக்கு ஒரு பிள்ளைக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடல் தான் பாடுறோம். இந்த வாழ்த்து பாடல்கள்ல மத்தியில இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு அவருடைய குழந்தைக்கு அந்த சோகத்தை வந்து இதுல வெளிப்படுத்திக்கிட்டா நாளைக்கு அப்படி ஒரு பாடல் நம்ம கேட்போமா? குழந்தைகளுக்கு வாழ்த்து பாடல் நம்ம போடுவோமா? நினைச்சு பாருங்க, போட மாட்டோம். ஆக நல்ல வரிகள் இருக்கணும். குழந்தைய நீங்க வாழ்க வாழ்க வாழ்க, திருவிளக்கின் ஒளியழகு உன்னழகை காட்டாது, திரு பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மலருக்கு அப்படின்னு இப்படி அந்த குழந்தைய உயர்வா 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 சொல்லி சொல்லி நீ அப்படி வாழணும், இப்படி வாழணும், நீ அந்த மாதிரி அழகு இந்த மாதிரி அழகுன்னு அந்த குழந்தையினுடைய அழகை சொல்றாரு. அந்த குழந்தை எப்படி வாழணும்னு சொல்றாரு. ஆக அந்த பாசிட்டிவான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள் தான் அதுல இடம் பெறணுங்கிறதுக்காக அங்க தான் குழந்தைக்கு ஏற்படக்கூடிய அந்த அவல நிலையை அந்த ஒரு பேடு இதுல வரிகளை அதுல சேர்த்தவே இல்லை அவரு. அதுதான் புரட்சித்தலைவர் MGR. இது பாருங்க, இது வந்து வேற யாரும் இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க, தலைவர் தான் அப்படி யோசிப்பாரு. உதாரணத்துக்கு பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த குர்பானி படம் ஹிந்தி, அதை ரீமேக் பண்றாங்க K Balaji, Sujatha cine arts. Super star Rajinikanth Vishnuvardhan நடிச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு செம்மையான பாட்டுங்க ரஜினிகாந்த் அவர்களுக்கு. என்ன பாட்டு தெரியுங்களா? அதுல பண்ண தவற நான் சொல்றேன். புரட்சியில் எப்படி வந்து அந்த தப்பு வராம கரெக்டா கொடுத்தாரு. ஆனா இங்க பாருங்க, தப்பு பண்ணியிருக்காங்க, அதை சொல்றேன் பாருங்க. நல்ல பாட்டு, எல்லா இடத்துலையுமே ஒலிக்கக்கூடிய இந்த பாட்டு, ஆனா சில இடங்கள்ல ஒலிக்கக்கூடாத சூழல்லாம் ஏற்பட்டுருச்சு. பாட்டு பாருங்க, நாட்டுக்குள்ள என்ன பத்தி கேட்டு பாருங்க, அம்மம்மா இவர்தான் சூப்பர் ஸ்டாருங்க. இந்த பாட்டு சும்மா செம்மையா பாட்டுங்க. சும்மா அந்த பாட்டை கேட்டோம்னா எல்லாம் ஆடாதவங்களாம் ஆடுற அளவுக்கு இருக்கும். எல்லா இடத்துலையும் கேட்கக்கூடிய பாடல். ஒரு கல்யாண வீடாக இருக்கட்டும், காது குத்து வீடாக இருக்கட்டும், இல்லை பூ புண்ணியராட்டு எங்கேயா இருந்தாலும் ஒரு படத்தில் எல்லா இடத்துலையும் கேட்குற மாதிரியான ஒரு பாட்டு. ஆனால் கேட்கக்கூடாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திருச்சு இடையில வர வரி. அந்த பாடலில் இடையில வரக்கூடிய இந்த வரிகளை கேளுங்க. சூரக்கோட்டவாதியாரு என்ன நடிப்பு, காக்கி சட்டை போட்டுக்கிட்ட என்ன துடிப்பு, தங்க பதக்கம் ஒரு படம் பாத்திய, அதில் நடை என்ன உடை என்ன அசத்திட்டாரு. அப்ப பாருங்க, இப்ப இந்த லைன் பாருங்க, இதுதான் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு டிராபேக் ஆனது காரணம் இந்த லைன் பாருங்க. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. இந்த லைன் இடையில வந்த உடனே அப்படியே ஒரு முக்கியமான ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வீட்டிலலாம் அந்த பாட்டு போட்டும் போது இடையில இந்த வரிகள் வந்த உடனேயே ஏ என்னப்பா பாட்டு மேலே ஆஃப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு ஆயிருச்சு. சில இடங்கள் இந்த லைனை கட் பண்ணிட்டு பாடலை ஒலிக்க செஞ்சிருக்கிறாங்க. ஆக ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதில் வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தாங்க கொடுக்கணும். அதில் இடையில வந்து சோகத்தை விட்டு இது பண்ணிட்டு அதை படம் எடுக்கும்போது எடுத்துடலாம். ஆனால் அது ஒரு மங்களகரமான ஒரு திருமண வீடுகள், காது குத்து, காதணி விழா, இந்த மாதிரியான ஒரு நல்ல இடங்கள்ல ஒரு மங்களகரமான விழாக்கள்ல யூஸ் பண்ணும்போது இடையில இந்த மாதிரியான ஒரு வரிகள் வந்தா அது கேட்கறவங்களுக்கு அந்த விழாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கு முகம் சுளிக்க வைக்கும். ஆக இப்படியெல்லாம் வராம பார்த்துக்கணும். அதனால தான் புரட்சி தலைவர் பிள்ளை தமிழ் பாடுகிறேன் ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன்ற பாடல்ல அனைத்து வரிகளும் மங்களகரமான வரிகளா, வாழ்த்து பாடல்களா, வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்ற பாடலா அந்த பாடலை அமைச்சிருப்பார். அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே நாம பிள்ளைகளோட குழந்தைகளோட பிறந்தநாள் விழாவுக்கு இந்த பாடலை ஒழிச்சுக்கிட்டு இருக்க செய்யறோம். தெரியுங்களா? சரி, நம்ம சொன்ன மாதிரி இன்ட்ரோவில் சொன்னோம். இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தையினுடைய ஒவ்வொரு பிள்ளையினுடைய பிறந்த நாளைக்கு இந்த பாடல் ஒலிக்க செய்யணும் அப்படின்னு புரட்சி தலைவர் கவிஞர் முத்துலிங்கர் சொன்னார்ல, ரைட். அவரு சொன்னது போலவே இன்னைக்கும் பிள்ளை தமிழ் பாடுகிறேன் ஒரு பிள்ளைக்காக பாடுகிற இந்த பாடல் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் வாழ்த்து பாடலா, பிறந்தநாள் வாழ்த்து பாடலா இன்னைக்கு ஒலிச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப இன்னொரு முக்கியமான ஒரு பிள்ளைக்கும் பிறந்தநாள் வாழ்த்து பாடலா இது அமைதுன்னு சொன்னோம் பாத்தீங்களா? அது எந்த பிள்ளைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க. ஏங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழனுடைய நெஞ்சங்கள்ல இன்னைக்கும் நீக்கமர நிறைஞ்சிருக்கும் எங்க வீட்டு பிள்ளை, அந்த பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை MGR, MGR, MGR. புரட்சி தலைவர் MGR உடைய பிறந்த நாளையும் சரி, ஒவ்வொரு நாளும் அவருக்காக நாம் பாடக்கூடிய அந்த வாழ்த்து பாடல், நீலக்கடல் அலை போலே நீடோழி நீ வாழ்க, நெஞ்சமெனும் கங்கையிலே நீராடி நீ வாழ்க, காஞ்சி மன்னன் புகழ் போலே காவியமாய் நீ வாழ்க, கடவுளுக்கும் கடவுள் என கண்மணியே நீ வாழ்க, பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மனதுக்காக பாடுகிறேன், மல்லிகை போல் மனதில் வாழும் மலருக்காக பாடுகிறேன், நான் பாடுகிறேன். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.